அனைவருக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான நிகழ்வு. கல்வி கண் திறந்த காமராஜர் ஐயா கல்வி வளர்ச்சி நாளிலே, பிறந்த நாளிலே இன்று வந்து கேவிஎஸ் மேல்நிலைப்பள்ளி விருதுநகரில் வந்து நம்மளோட கேவிஎஸ் மேனேஜிங் போர்டு நிர்வாகத்தினர் அனைவரின் சார்பாகவும் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் இந்த மரக்கன்று நடும் விழா சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த நிகழ்வில் வந்து காமராஜர் வேடம் அணிந்த நம்மளோட பள்ளி மாணவர்கள் அருமையான அற்புதமான இந்த நிகழ்வை முன்னெடுத்து மரம் நடும் மாபெரும் நிகழ்வை நம்மளோட பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை சுற்றுச்சூழலை மேம்படுத்துவதற்காக செய்து வருகிறது தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்ற ஒருங்கிணைப்பாளர்கள். இந்த அற்புதமான நிகழ்விற்காக அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் ஒன்றிணைந்து மாணவர்கள் கரங்களாலும் மற்றும் நிர்வாகத்தினர் கரங்களாலும் மரக்கன்றுகளை நட்டு இந்த மாபெரும் நிகழ்வை நடத்தினார்கள். ரொம்ப ஒரு மகிழ்வான தருணம் இது. தவம் செய்தவர்களாலே மரம் வைப்பதற்கு அவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைக்கிறது இந்த பூ உலகில். மரம் என்பது வெறும் மரம் அல்ல, அது ஒரு பல்லுயிர் சூழலுக்கான, ஒரு உயிர் சூழலுக்கான ஒரு மிகப்பெரிய வரம். அது பல்வேறு பறவைகளுக்காகவும் பூச்சி இனங்களுக்காகவும் இந்த மரம் நடும் நிகழ்வை தொடர்ந்து தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் பள்ளி வளாகத்தில் செய்து வருகிறது. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.